Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபி அனுப்பின அந்த ஷெஃப்பும் பாக்கியாவோட ஹோட்டலில் விதவிதமான உணவெல்லாம் சமைச்சு கொடுத்து இங்கே பாக்கியா கிட்ட பேரும் புகழும் வாங்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியாவும் சூப்பர் சார், நான் எதிர்பார்த்த மாதிரியே நீங்கள் எல்லா வேலையும் ரொம்ப அழகாக செஞ்சிட்ருக்கீங்க. இங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபுங்களோட உதவி இல்லாமையே தனி ஆளாக நின்று வரக்கூடிய கஸ்டமர் எதிர்பார்க்குற மாதிரி ரொம்ப ருசியாக அழகாக சமைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி பாராட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்ருக்க செல்வியும், என்னக்கா நீ நீ என்னவோ அந்த ஷெஃப்பை புகழ்ந்து பாராட்டிகிட்ருக்க, ஆனால் அவர் எப்பயுமே சமைக்கும்போது எங்கள் யாரையும் பக்கத்தில் நிற்கவும் விட மாட்டேங்கிறாரு, உள்ளேயும் விட மாட்டேங்கிறாருக்கா. ஏன் நீ ஏதாவது கேட்டால் கூட அதெல்லாம் வந்து அந்த சாப்பாடை எப்படி செஞ்சாருன்னு கூட உன்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாரேக்கா. நம்ம ஹோட்டல்லையே வேலை பார்த்துக்கிட்டு நீ கேட்குற கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு, இங்கே எங்களையுமே பக்கத்தில் வர வைக்க மாட்டேங்கிறாருக்கா. அப்படி என்ன தான் சமைக்கிறாரோ தெரியல, ஆனால் சாப்பாடெல்லாம் ரொம்ப ருசியாக இருக்குது. வந்த கஸ்டமர் எல்லாருமே இப்போ உங்களுடைய சாப்பாடு தரம் நல்லா இருக்குது, ருசியான சாப்பாடெல்லாம் கொடுக்குறீங்கன்னு சொல்லி இங்கே சாப்பிட்டு போன எல்லாரும் குடும்பமாக வந்து சாப்பிட்டுட்ருக்காங்கக்கா. முன்ன மாதிரியெல்லாம் இல்லை, கஸ்டமர் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா. அதனால தான் இந்த ஷெஃப் என்ன செஞ்சாலும் ஒன்றுமே சொல்ல முடியாமல் போகுதுக்கா அப்படின்னு சொல்ல, ஆமாம் இப்படியே இந்த ஷெஃப் மூலமாக நல்ல வருமானம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ செல்வி, சீக்கிரமாகவே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாருக்குமே சம்பளத்தை அதிகமாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வருமானமும் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கிடையில் அங்கே வேலை பார்க்குற ஷெஃப்பும் அவர் சாப்பாடெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து, இன்னைக்காக நம்ம ஹோட்டலில் புது விதமான ஒரு டிஷ்ஷை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கேன், இதை சாப்பிட்டு பாருங்கள் மேடம் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது பாக்கியாவும் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு, ரொம்ப அருமையாக இருக்குது சார், ஆனால் எப்படி தான் இதை நீங்கள் சமைக்க சமைக்கிறீங்கன்னே தெரியல, எப்படி சமைச்சிங்கன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா உழைக்கிறீங்க, உங்களுக்கு சீக்கிரமாகவே சம்பளத்தெல்லாம் நான் அதிகப்படுத்தி தரேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த ஷெஃப் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மேடம், ஏற்கனவே இந்த ஹோட்டலில் கஸ்டமர் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருக்காங்க, முதல்ல ஹோட்டல் டெவலப் ஆகட்டும், அப்புறமா இதெல்லாம் பார்த்துக்கலாம் மேடம், என்னுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு தான் உங்களுடைய ஹோட்டலை நான் பயன்படுத்திக்கிறேன், அதனால சம்பளத்தை நீங்கள் கம்மியாக கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் பணத்துக்காக இல்லை மேடம், என்னுடைய திறமையை நான் வளர்த்துக்க வளர்த்துக்கிறதுக்காக தான் இங்கே சேர்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்ல, இங்கே ஷெஃப் வந்து நம்ம மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருக்கார், ஷெஃப் ரொம்ப நல்லா வேலை செய்கிறாரு, பரவாயில்ல, இப்படிப்பட்ட ஷெஃப் கிடைக்கிறதுக்கு நாமளும் நம்ம ஹோட்டலும் கொடுத்து வச்சுருக்கணும், பணத்து மேலே கூட ஆசை இல்லாமல் சம்பளமே தரலனாலும் கம்மி சம்பளம் கொடுத்தாலும் நான் நல்லா வேலை பார்ப்பேன்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் ஷெஃப் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, இவங்க கிட்ட பணம் வாங்கணும்னா நான் இந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கேன், அதான் கோபி சார் எனக்கு நிறைய பணத்தை நான் எதிர்பார்த்த மாதிரியே தரேன்னு சொல்லியிருக்காரே, அவர் பணம் தர தயாராக இருக்கும்போது இந்த சம்பள பணம்லாம் எனக்கு எதுக்கு, அவர் சொன்ன மாதிரியே ஹோட்டலை சீக்கிரமாக ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு நான் பாட்டுக்கு அந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு நல்லபடியாக செட்டில் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு, சரி மேடம் என்னுடைய வேலையை போய் நான் பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் இங்கே இனியாவும் அந்த காம்படிஷனில் கலந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டில் எல்லார்கிட்டேயுமே ரொம்ப சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருக்காங்க.
இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷப்பட்டாலும் ஆனால் ஈஸ்வரிக்கு இதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அது என்ன இதிலெல்லாம் போய் கலந்துக்கிட்டு எல்லாரும் பார்ப்பாங்க, நமக்கு இதெல்லாம் தேவையா, படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு யோசனை பண்ண ஈஸ்வரியும், ஏன் இனியா என்ன நினச்சிட்ருக்க, நீ இப்போ பெரிய பொண்ணாயிட்ட, அப்படி இருக்கும்போது உன் அம்மா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உன்னை படிக்க வைக்கிறானா, நீ பேசாமல் படிக்க வேண்டியதானே, நமக்கு நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க, நீ என்னவோ இந்த காம்படிஷனில் கலந்துக்கிறேன்னு சொல்லி அங்கே வந்து டான்ஸ் ஆட போனேன்னு வச்சுக்கோ, அதை எல்லாருமே பார்ப்பாங்க, பார்க்குறது மட்டும் இல்லாமல் என்னை கேள்வி கேட்பாங்க, ஏற்கனவே உங்கள் அப்பா பண்ண ஒரு தப்புக்கே நான் இன்னும் தலை குனிஞ்சு தான் நிற்கிறேன், சொந்தக்காரங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் நிற்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், காலேஜ் போனியா படிச்சியா வீட்டுக்கு வந்தியான்னு இருக்கணுமே தவிர்த்து இப்படி காம்படிஷனில் கலந்துக்கிட்டு நீ ஒன்றும் பேரும் புகழும் வாங்கி தரவும் வேண்டாம், உங்கள் அம்மா உன்னால் தலை நிமிர்ந்து நிற்கவும் வேண்டாம், அப்படிப்பட்ட பெருமையே எங்களுக்கு தேவையில்லை, அதனால் இந்த காம்படிஷனில் நீ செலக்ட் ஆனாலும் பரவாயில்ல, நான் அதெல்லாம் வரலன்னு சொல்லி உங்கள் காலேஜில் உள்ளவங்ககிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. அதுக்கு உடனே இனியாவும், என்ன பாட்டி இப்படி சொல்கிறீங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னை பார்த்து எவ்வளோ பெருமைப்பட்டாங்க தெரியுமா, இதை விட என் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கலையேன்னுட்டு அவங்களுக்குலாம் அவ்வளோ பொறாமையாக இருந்தது, ஆனால் இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை நல்லபடியாக பயன்படுத்தி முன்னேறலான்னு பார்த்தா நீங்கள் என்ன பாட்டி இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, அதுக்கு ஈஸ்வரியும், எனக்கு இதில் பிடிக்கவே இல்லை, நீ சேரக்கூடாதுன்னா சேரக்கூடாது அவ்வளவுதான், இதுக்கு மேலே பாக்கியா என்ன முடிவெடுக்கிறாளோ அவகிட்ட கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே செழியனாக இருக்கட்டும் ஜெனின்னு எல்லாருமே இங்கே ஈஸ்வரிக்கு புரிய வைக்க பார்க்குறாங்க. யார் என்ன பேசுனா நம்மளுக்கு என்ன, இனியாக்குள்ளே இவ்வளோ பெரிய திறமை இருந்திருக்கு, அப்படி இருக்கும்போது இனியாவை போய் காம்படிஷனில் சேர வேண்டான்னு சொன்னால் அவள் மனசு வேதனைப்பட மாட்டாளா பாட்டி? இனியா யாருக்குமே தெரியாமல் வீட்லேயே டான்ஸ் ப்ராக்டிஸ்லாம் பண்ணி எவ்வளோ அழகாக செலக்ட் ஆயிருக்கா. அவங்க காலேஜில் அத்தனை பேர் டான்ஸ் ப்ராக்டிஸில் வந்து ச டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி அந்த காம்படிஷனுக்காக சேர்ந்துருக்காங்க. ஆனால் நம்ம இனியா தானே செலக்ட் ஆயிருக்கா பாட்டி, அதெல்லாம் யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க, இனியா கலந்துக்கிட்டுமே பாட்டி அப்படின்னு இங்கே செழியனும் ஜெனியும் இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. உடனே இனியாவும், பார்த்தீங்களாமா அண்ணன் கூட நம்ம எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுது, இங்கே எழில கூட எழிலண்ணனுக்கு கூட இந்த விஷயம் தெரியும், எழிலண்ணனும் நீ கண்டிப்பாக இதில் செலக்ட் ஆவ, உனக்கு எந்த ஒரு உதவி செய்கிறதா இருந்தாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள்லாம் எப்படி எடுத்துப்பீங்களோன்னு தெரியாமல் தான் நான் இந்த காம்படிஷனில் கலந்துக்க போகிறேன் அப்படின்ற விஷயத்த நான் சொல்லாமல் இருந்தேன். இப்போ கூட நீங்கள் எல்லோரும் எவ்வளோ சந்தோஷப்பட்டீங்க இப்போ காலேஜில் நான் வந்து செலக்ட் ஆகிட்டேன்னு சொல்லும்போது, ஆனால் பாட்டிக்கு தான் எதுவுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே சோகமாக மனவேதனைப்படுறாங்க இனியா. இங்கே பாக்கியா யோசிக்கிறாங்க, அத்தையே ஏற்கனவே இங்கே மாமா இல்லாமல் அத்தை வந்து ரொம்ப சோகத்தில் இருக்கும்போது இனியா இதில் போய் கலந்துக்க வேண்டான்னு சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்க தான் செய்யும். நாமளும் அத்தை பேச்சை மீறி இனியா இதில் கலந்துக்கிட்டுன்னு சொன்னால் அத்தை என் மேலே கோவப்படுவாங்க, வேறு வழியே இல்லை, என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க பாக்கியா. உடனே பாக்கியாவும் இனியா கிட்ட, இனியா நான் என்ன சொன்னாலும் நீ புரிஞ்சுப்பல்ல, நீ அழக்கூடாது, நீ மனசு வேதனைப்படக்கூடாது, நீ காம்படிஷனில் கலந்துக்க போகிறேன்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா படிப்பை விடையும் நீ வந்து இந்த மாதிரி டான்ஸு பாட்டு இதில் ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன்னு எனக்கும் தெரியும். அப்படி இருந்தாலும் பாட்டி வேண்டான்னு சொல்கிறாங்கல்ல, பா நம்ம வீட்டில் பெரியவங்கன்னு பாட்டி தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வேண்டான்னு சொன்னால் நீ இதில் கலந்துக்காமல் இருக்கிறது தானே இனியா நல்லது. கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, ஏன் அம்மா சொல்கிறது உனக்கு புரியுதில்ல? பாட்டியோட பேச்சை மீறி என்னால் இப்போதைக்கு எதுவுமே செய்ய முடியாது இனியா, நீ கலந்துக்க வேண்டாம், நீ போய் நல்லா படி, அதுக்கப்புறமா பாட்டியை சமாளித்து இன்னொரு தடவை இந்த மாதிரி காம்படிஷன் வந்தால் நீ கலந்துக்கலாம், இப்போதைக்கு வேண்டாம் இனியா அப்படின்னு பாக்கியாவும் ஈஸ்வரி சொன்னது தான் சரின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு இங்கே வந்து இனியாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. என்னது இது, நாம் ஒரு நல்லதை தானே செய்யலாம்னு நினைக்கிறோம், அப்படி இருக்கும்போது எதுக்காக வேண்டான்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு ஒன்றுமே புரியலையே, என் பேச்சை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, இது நல்லது தானே, நானும் இந்த காம்படிஷனில் ஜெயிச்சா எங்கள் அம்மாவுக்கு தானே பெருமை, அப்படி இருக்கும்போது பாட்டியால் தான் இந்த வாய்ப்பு வந்து கை நழுவி போயிடும் போலே அப்படின்னு யோசனை பண்ண இனியாவும் எனக்கு சாப்பாடும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு அழுதுகிட்டே அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. உடனே செழியன் சொல்கிறாரு, என்னம்மா நீங்கள் பாட்டிக்கு இதை பற்றிலாம் தெரிய வாய்ப்பே இல்லை, ஏன்னா பாட்டி படிக்கலம்மா, ஆனால் நீங்கள் எங்கள் எல்லாரையுமே வளர்த்துருக்கீங்க, என்ன ஏதுன்ற விஷயம் உங்களுக்கு எல்லாமே தெரியும், இனியா ஆசைப்படுறான்னா அதை நீங்கள் தானே நடத்தி வைக்கணும், அப்படி இருக்கும்போது இனியாக்கு ஏம்மா இப்படி சொன்னீங்க, பாருங்கள் அவள் சாப்பிடாம எந்திரிச்சு போயிட்டா, காம்படிஷனில் கலந்துக்கிட்டா இனியா வந்து கண்டிப்பாக அவள் வந்து ஜெயிச்சிருவாமா அப்படின்னு சொல்ல, டேய் காம்படிஷனில் கலந்துக்கணுன்னா நிறைய ப்ராக்டிஸ் செய்யணும்டா, அவளால் ஒழுங்காக படிக்க முடியாது, கண்டிப்பாக டான்ஸ் கிளாஸ் போகணும், இப்போதைக்கு அதெல்லாம் தேவையா, உன் பாட்டி சொல்கிறதுலையும் கொஞ்சம் வந்து ஏதாவது இருக்க தான் செய்யும், அர்த்தம் இருக்க தான் செய்யும், அதை நீயே புரிஞ்சுக்கலனா எப்படி அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு உடனே செழியன் சொல்கிறாரு, நான் அப்படி சொல்லலாமா, நான் கூட தான் என்னுடைய வேலையில் நிறைய பிரச்சனை இருக்குது, என்ன செய்யன்னு தெரியலையே, வீட்டுக்கும் பணம் கொடுக்கணும், ஜெனியவும் நல்லபடியாக கவனிக்கணும், இதுக்கு நிறைய பணம் தேவைப்படும், இப்போதைக்கு என் கையில் வேலை இல்லைன்னா எப்படி இதெல்லாம் சமாளிக்க அப்படின்னு யோசனை பண்ணிட்டு நான் எதுவுமே யோசிக்காமல் அங்கே நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ண போயிட்டேன். அங்கே அப்பா வந்தார், வந்தது மட்டும் இல்லாமல் எனக்கு எவ்வளோ ஆறுதலாக பேசினாரு தெரியுமா, நீ எதை பற்றியும் கவலைப்படாத செழியா, பிரச்சனை எல்லாத்துக்கும் வரதான் செய்யும், உனக்கு உறுதுணையாக அப்பா நான் இருக்கேன்ல, உனக்கு இதை விட பெரிய வேலையை நானே வாங்கி தரேன், நீ எதை பற்றியுமே கவலைப்படாத அப்படின்னு எவ்வளோ ஆறுதலாக சொன்னார். அப்பாவுக்கு படிப்பை பற்றி நல்லா தெரியுது, அதே மாதிரி அப்பா நிறையா படிச்சிருக்கிறதுனால எங்கள் மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சு அதுக்கேற்றாப்புல நடந்துக்கிறாரு. ஆனால் நீ எதை பற்றியுமே கேட்காம என் மனசில் என்ன இருக்குன்னு கூட யோசிக்காம நான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்த உடனே கேள்விக்கு மேலமா கேள்வி கேட்ட, அதுதான் உனக்கும் அப்பாவுக்கும் உள்ள வித்தியாசமே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டு ஈஸ்வரிக்கு ரொம்ப கோவம் வருது. ஆனால் இங்கே பாக்கியா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே இங்கே செழியன் கிட்ட கேட்குறாங்க, அப்போ என்ன சொல்ல வர செழியா, உன் அப்பா படித்தவர், உங்கள் எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி நடந்துக்கிறாரு, நான் படிக்காதவ வீட்டு வேலை செய்ய தான் வந்து லாய்க்கு அப்படின்ற மாதிரி பேசுறியா, எனக்கும் எல்லாமே தெரியும்டா, அப்படி எல்லாமே தெரிய போய் தான் உங்கள் அப்பா என்னை விட்டுட்டு போனப்போ கூட என் பசங்க தான் முக்கியம்னு உங்கள் பக்கம் நான் நின்னேன், இல்லைன்னு வையேன் அவரை மாதிரியே நான் இன்னொரு துணையை தேர்ந்தெடுத்துட்டு போயிருந்தேன்னு வையேன் நீ எல்லாம் இப்படி பேசியிருக்க மாட்டே, உங்களுக்காகவே இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டு வேலை செய்கிற என்னுடைய அருமை உங்களுக்கெல்லாம் எப்போ தான் புரிய போதோ தெரியல அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அங்கே உள்ளே போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஜெனியும் என்ன செழியா இப்படி பேசிட்டு, அங்கிள் செஞ்சதெல்லாம் உனக்கு மறந்து போச்சா என்ன? என்னவோ உங்கள் அப்பா தான் உனக்கு ரொம்ப முக்கியன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கியே. அங்கிள் சொல்லுவார், நல்லா ஆறுதலாக பேசுவார். ஆனால் உனக்குன்னோ இந்த குடும்பத்துக்குன்னோ ஏதோ பெருசாக செஞ்சதில்லை. ஆனால் ஆன்ட்டி தனியாக நின்று உங்கள் எல்லாருக்குமே ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. நீ போன மாதம்தான் இந்த குடும்பத்துக்காக பணத்தையே கொடுத்த. அது வரைக்கும் அந்த பணத்தை நீ தான் எல்லாத்தையுமே பத்திரமா வச்சுருந்தையே தவிர்த்து எதுக்காகவும் நீ செலவு செஞ்சதே கிடையாது. ஆனால் ஆன்ட்டி அப்படி இல்லை, அவங்க சம்பாதிக்கிற எல்லா பணத்தையுமே குடும்பத்துக்காக தான் செலவு பண்ணிகிட்ருக்காங்க. நான் இங்கே இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எதுவும் எனக்கு தேவைனாலும் இங்கே பாக்கியா ஆண்டி தான் வாங்கி கொடுத்துருக்குறாங்களே தவிர்த்து நீ எதுவும் செலவு பண்ணதும் இல்லை. அதுக்காக கோபி அங்கிளும் எதுவும் செஞ்சதில்லை. கோபி அங்கிளும் ராதிகாவும் நம்ம வீட்டில் வந்து இருந்தப்போ கூட எல்லாத்தையுமே நல்லா பார்த்துக்கிட்டது பாக்கியா தான், பாக்கியா ஆண்டி தானே. நீ அவங்கள அப்படி பேசியிருக்கவே கூடாது. நேற்று இப்படி ஆண்டியை வந்து கேள்வி கேட்குறாங்கன்னு சொல்லி திட்டியிருக்க, இன்னைக்கு அவங்க மனசை புரிஞ்சுக்காம இப்படி பேசியிருக்க. உங்களுக்காகலாம் அவங்க உழைச்சிட்ருக்காங்க, கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. இப்போ கூட உனக்கு வேலை இல்லைனாலும் உனக்கு உறுதுணையாக இருக்க போகிறது பாக்கியா ஆண்டி தானே தவிர்த்து பேசிகிட்டு இருந்தேன் உங்கள் அப்பா கோபி கிடையாது. அதனால் ஆன்ட்டியோட மனசை புரிஞ்சு நடந்துக்கோ. இன்னொரு தடவை இப்படியெல்லாம் பேசாத, எனக்கே ரொம்ப கோவம் வருது அப்படின்னு எந்திரிச்சு போயிடுறாங்க ஜெனி. இன்னொரு பக்கம் இங்கே வீட்டில் இருக்க கோபியும் அங்கே வேலைக்கு அனுப்பிவிட்ட பாக்கியா ஹோட்டலில் வேலை பார்த்துட்ருக்க ஷெஃபுக்கு ஃபோன் பண்ணுறாரு. இங்கே ஷெஃப்பும், என்ன கோபி சார் இப்போ ஃபோன் பண்ணியிருக்கீங்களே, நான் ஹோட்டலில் வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பா இங்கே கோபியும் சிரிச்சுக்கிட்டே, அது எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்காக தானே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு ஷெஃபாக உங்களை அனுப்பிவிட்டேன். வேலை செஞ்சால் மட்டும் போதாது, ஆமாம் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்க உடனே, அது ஒன்றும் இல்லை சார், இப்போ கஸ்டமர் ரொம்பவே கம்மியாக வந்துட்டு இருந்தாங்க. நான் சமைக்க சமைக்க என்னுடைய சமையல் இங்கே பாக்கியா மேடத்துக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் என்ன சமைச்சு கொடுத்தாலும் அருமையாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. எனக்கு சம்பளத்தை கூட அதிகப்படுத்தி தரேன்னு சொன்னாங்க. நான் தான் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உங்கள் ஹோட்டல் டெவலப் ஆகணும், அதுவே எனக்கு போதும், அதுக்காக தான் நான் இப்படி சமைச்சு கொடுத்துட்ருக்கேன்னு சொன்னேன். இங்கே கஸ்டமர் அதிகமாக வரதால் இங்கே சந்தோஷத்தில் இருக்காங்க பாக்கியா மேடம். மேற்கொண்டு அவங்களுக்கு ரெண்டு பெரிய ஆர்டரும் கிடச்சிருக்கு, அதுவும் என் மூலமாக அப்படின்னு சொல்ல இதை கேட்டு கோபியும் பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்ன ஷெஃப் சொல்கிறீங்க, அவளுக்கு ஆர்டரே கிடைக்கக்கூடாது, கஸ்டமரே வரக்கூடாது, நீங்கள் சரியாக சமைக்காமல் அந்த ஹோட்டல் ஒன்றும் இல்லாத நிலைமைக்கு வரணும், பாக்கியாவுக்கு சம்பாத்தியம் அப்படின்னு எதுவுமே வரக்கூடாதுன்னு பார்த்தா உங்கள் மூலமாக எல்லாமே நல்லதாகவே நடந்துட்டு இருந்தா எப்படி அப்படின்னு கேட்க அதுக்கு அந்த ஷெஃப்பும் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், இப்போவே என்னுடைய வேலையை நான் செய்ய தொடங்கிட்டேன்னா என் மேலே சந்தேகம் வந்துடும். இந்த ஹோட்டலில் இருக்க யாருமே என்னை நம்ப மாட்டாங்க. ஏற்கனவே நான் சமைச்சு கொடுக்குற உணவு எல்லாமே ருசியாக இருந்தாலும் இதை எப்படி செஞ்சீங்க, என்னென்ன வந்து இதில் சேர்த்துருக்கீங்க அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி நான் வந்து எல்லா விஷயத்துலையுமே கரெக்டாக இருந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டால் தான் என் மேலே சந்தேகம் வராது. ஏன்னா அந்த ஹோட்டலில் நான் மட்டும் வேலை பார்க்கல, நிறைய ஸ்டாஃபும் வேலை பார்த்துட்ருக்காங்க. அதனால தான் முதல்ல நல்ல விதமாக ஆரம்பித்து அப்புறமா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே பாக்கியா மேடம்க்கு இந்த ஹோட்டலை இல்லாதபடி நான் செய்கிறேன், நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. ஆனால் நீங்கள் பேச்சு மாறாமல் சொன்ன மாதிரியே பணத்தை கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்ல அதுக்கு கோபியும், நீங்கள் கேட்டதை விட அதிகமான பணத்தை தர நான் தயாராக இருக்கேன். ஆனால் அந்த பாக்கியா எந்திரிக்கவே கூடாத அளவுக்கு அந்த ஹோட்டல் அவள் பேரில் இருக்கவும் கூடாது, அவள் சம்பாதிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே ஷெஃப் சொல்கிறாரு, நீங்கள் எதிர்பார்த்த எல்லாத்தையுமே சரியாக செய்வேன் கோபி சார், ஆனால் இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க விஷயம் பாக்கியா மேடம்க்கு தெரிஞ்சால் என் மேலே சந்தேகம் வந்துடும், அப்புறம் நான் இங்கே வேலை பார்க்கவே முடியாது, நான் இப்போ இப்போதைக்கு ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஷெஃபும் ஃபோனை வச்சிடுறாரு. இப்படி கோபி ஷெஃப் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த சமயம் அங்கே வந்த ராதிகாவும் இது எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க. கோபிக்கு காஃபி கொண்டு வந்த ராதிகா இதை கவனிச்சது மட்டும் இல்லாமல் இந்த கோபி ஏதோ தேவையில்லாத வேலையை செஞ்சிருக்காரு போல, பாக்கியாவோட ஹோட்டலுக்கு எதுக்காக கோபி இவர் ஷெஃப் அனுப்பியிருக்காரு, ஒன்றுமே புரியலையே, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்த காஃபியை இங்கே கோபி கிட்ட கொடுத்துட்டு மெதுவாக ராதிகா பேசுகிறாங்க. ஆமாம் கோபி, ஏதோ ஃபோனில் பேசிகிட்டு இருந்தீங்களே, என்ன விஷயம்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை ராதிகா அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாரு. இல்லை கோபி, நீங்கள் ஏதோ தப்பு செஞ்சிட்ருக்கீங்கன்னு தெரியுது, உண்மையை சொல்லுங்கள் கோபி அப்படின்னு கேட்கும்போது, அதுவா ராதிகா, நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, இந்த பாக்கியா இனி அந்த ஹோட்டலில் நல்லபடியாக வேலை பார்க்க மாட்டா, அந்த ஹோட்டலே இல்லாமல் செஞ்சுருவேன், அவள் சம்பாதிக்கிற திமிரில் என்கிட்ட இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா, என் குடும்பத்தில் உள்ள யாரும் என்னை மதிக்காமல் இருக்கிறதுக்கும் நான் அவங்க முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறதுக்கும் காரணம் இந்த பாக்கியா மட்டும்தான், இனி அப்படி நடக்க விடாமல் நான் செய்ய போகிறேன்னுட்டு அதனால தான் ஒரு ஷெஃப்பை பாக்கியாவோட ஹோட்டலுக்கு அனுப்பியிருக்கேன். எதுக்கு தெரியுமா? இப்போதைக்கு நல்லா பழகி பேசி அந்த ஷெஃப் ரொம்ப நல்லவருன்னு பாக்கியா நினைக்கும் போது, பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் பாக்கியாவுக்கு கிடைக்கும் போது, அந்த சமயம் பாக்கியாவோட ஹோட்டலை வந்து நடக்க விடாமல் இந்த ஷெஃப் ஏதாவது செய்ய போகிறாரு. இந்த ஷெஃப் மூலமாக தான் பாக்கியாவுக்கு நான் ஒரு பெரிய வந்து ஒரு விஷயத்த செய்ய போகிறேன், அந்த ஹோட்டலே இல்லாமல் பாக்கியா நிற்க போகிறா, அதுக்காக தான் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தேன், நீயும் கேட்டுட்ட, வேற ஒன்றும் இல்லை ராதிகான்னு சொல்ல, இதை கேட்ட ராதிகா ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்ன கோபி இதெல்லாம், நீங்களும் ஒரு ஹோட்டலோட ஓனராக இருக்கீங்க, அதே மாதிரி பாக்கியாவும் ஒரு ஹோட்டலோட ஓனராக இருக்காங்க, அவங்க என்னைக்காவது நீங்கள் என்ன செய்கிறீங்க, எது செய்கிறீங்க, இல்லை உங்கள் ஹோட்டலில் வந்து ஏதாவது செய்யணும், நீங்கள் இனி பிஸ்னஸே செய்யக்கூடாது, நீங்கள் சம்பாதிக்கவே கூடாதுன்னு பாக்கியா என்னைக்காவது நினச்சிருக்காங்களா? இல்லை நீங்கள் செய்கிற வேலையை தடுக்கிற மாதிரியோ இல்லை ஒன்றும் இல்லாமல் செய்கிற மாதிரியோ ஏதாவது செஞ்சுருக்காங்களா? அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சிட்ருக்காங்க. இப்போ உங்கள் அப்பாவும் இல்லை, அந்த வீட்டில் தலைவியாக நின்று எல்லாத்தையுமே பார்த்துக்க வேண்டியது பாக்கியா மட்டும்தான். நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க செழியனோட வேலையிலையும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, வேலை இல்லாமல் போயிருமோன்ட்டு செழியன் பயந்துட்டுருக்கான்ட்டு. அப்படி இருக்கும்போது எழிலுக்கும் வேலை இல்லை, செழியனுக்கும் வேலை இல்லை, இப்போ தான் இனியா படிச்சுட்ருக்கா. ஆனால் இப்போ பாக்கியாவுக்கும் இந்த தொழில் இல்லாமல் இல்லை இந்த வருமானம் வராமல் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அப்புறம் குடும்பத்தை யார் கோபி பாப்பா? ஏற்கனவே உங்கள் அம்மா உங்கள் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, நீங்கள் அவங்க குடும்பத்துக்கு நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, அவமானப்பட்டதெல்லாம் பட்டாச்சு, நாம் செஞ்ச நிறைய வேலைகளால் தான் இன்னும் உங்கள் அம்மா நம்ம மேலே கோவமாக இருக்காங்க, அதுவும் நியாயமானதாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது போனது போகட்டும்னுட்டு உங்கள் பிஸ்னஸை ஒழுங்காக கவனிக்காமல் இப்படி பாக்கியாவையே ஏதாவது செய்யணும்னு யோசனை பண்ணி ஷெஃபெல்லாம் அமைச்சிருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? நீங்கள் செய்கிற ஒவ்வொரு தப்பும் பின்னாடி உங்களுக்கு தான் பிரச்சனையாக வந்து நிற்க போதே தவிர்த்து இதனால் பாக்கியா என்றைக்கும் துவண்டு போய் நிற்க போகிறதே இல்லை. அவங்க பல பிரச்சனையை பார்த்துட்டாங்க, எல்லா பிரச்சனையும் தாண்டி படிக்கலனாலும் இப்போ ஒரு ஓனராக சாதிச்சு முன்னேறிக்கிட்டே போயிட்டுருக்காங்க.
அவங்களெல்லாம் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது கோபி, எனக்கு நல்லாவே தெரியும். இந்த ஷெஃப் மட்டும் இல்லை, நீங்களும் கூட எதுவும் செய்ய முடியாது. இந்த விஷயத்த உடனே நான் பாக்கியா கிட்ட சொல்ல போகிறேன், அப்போ தான் உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்ல, ஏய் ராதிகா அப்படிலாம் செஞ்சிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் செய்யக்கூடாதுன்னா உடனே அங்கே வேலை பார்க்குற ஷெஃப்பை நீங்கள் வெளியில் வர சொல்லுங்கள். இனி பாக்கியாவோட ஹோட்டலுக்கு உங்களால் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது. அந்த ஷெஃப் மூலமாக பாக்கியாவோட ஹோட்டலுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து பாக்கியா மட்டும் சம்பாத்தியம் பண்ணாமல் இங்கே குடும்பத்துக்கு பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா நானே உங்களை சும்மா விட மாட்டேன். என்னதான் பாக்கியா நம்மளுக்கும் நம்ம வந்து அந்த வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு நினச்சாலும் அவங்க மற்றவங்களுக்கு இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செய்யவே மாட்டாங்க. அவங்க மனசு ரொம்பவே நல்ல மனசு. ஆனால் நீங்கள் ஏன் தான் இப்படி செய்கிறீங்கன்னு தெரியல கோபி. உங்களை நம்பிட்டு இருக்க நானும் மையவும் எங்கே போகிறதுனே தெரியல. நீங்கள் ஒழுங்காக பிஸ்னஸை போய் கவனிக்காமல், ஆமாம் ஷெஃப் அனுப்புனீங்களே, ஏது நம்ம ஹோட்டல் ஷெஃப் தானா இல்லை வேறு ஷெஃபான்னு கேட்க, இல்லை ராதிகா நம்ம ஹோட்டலில் வேலை பார்த்த ஷெஃப்பை தான் அனுப்பி வச்சேன்னு சொல்லும்போது இன்னும் ராதிகாவுக்கு அதிகமான கோவம் வருது. ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. யாராவது அப்படி செய்வாங்களா கோபி? நம்ம ஹோட்டலில் வேலை பார்க்குற ஷெஃப்பை அனுப்பி விட்டுட்டு அப்புறம் நம்ம பிஸ்னஸுக்கு எப்படி நீங்கள் வந்து சமையலை யாரை வச்சு சமையல் செய்வீங்க? எப்படி கிடைச்ச ஆர்டரெல்லாம் சரியான சமயத்துக்கு அனுப்பி வைப்பீங்க? இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கீங்க, பிஸ்னஸை பற்றி நிறைய அனுபவம் இருக்குது, யாராவது இப்படி செய்வாங்களா? நீங்கள் திருந்த போகிறதே இல்லை. ஒழுங்காக கிளம்பி போய் பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த ஷெஃப்பை இப்போவே நம்ம ஹோட்டலில் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் ஷெஃப் மூலமாகவோ உங்கள் மூலமாகவோ பாக்கியாவோட ஹோட்டலுக்கோ இல்லை பாக்கியாவுக்கோ ஏதோ ஒரு பிரச்சனையோ இல்லை பாக்கியா அவமானப்பட்டு நின்னாங்கன்னு வைங்க, அன்னைக்கு இருக்கு உங்கள் ரெண்டு பேத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது, நான் அந்த பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்குறதா அப்படின்னு கோபி ரொம்பவே கோவமாக பேசுகிறாரு. அதுக்கு பாக்கியாவும், என்ன செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இங்கே மன்னிப்பு கேட்கறதுக்கு மட்டும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதா கோபி? அப்போ தப்பே செய்யாத பாக்கியா எதுக்கு ஹோட்டல் இல்லாமல் வருமானம் இல்லாமல் தலை குனிஞ்சு உங்கள் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும்? தப்பு செஞ்சது நீங்கள், இப்போ கூட அந்த ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு சொல்லி திட்டம் போட்டுட்டு இருக்கிறது நீங்கள். அதனால் தப்பு செய்யாத பாக்கியா முன்னாடி நீங்கள் மன்னிப்பு கேட்டால் எந்த தப்புமே இல்லை. போய் முதல்ல பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. நீங்கள் இனியும் திருந்தி வாழுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் பாக்கியா கிட்ட இந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லி பாக்கியா மூலமாக நானே உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வைப்பேன் அப்படின்னு ராதிகா ரொம்ப கோவமாக இங்கே பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி தன்னுடைய முடிவை கோபி கிட்ட சொல்ல கோபி ரொம்பவே பேதரிச்சு
பேரதிர்ச்சி அடைகிறாரு.